Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin Samayal சேனலில் கோதுமை மாவு இருந்தால் செஞ்சு பாருங்க இனிப்பு கொழுக்கட்டை, சாஃப்டான கோதுமை மாவு பிடி கொழுக்கட்டை. இந்த இனிப்பு கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப் கோதுமை இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியை செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. Rin Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. மாவை வறுத்து செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மாவு நல்லா வறுபட்டுருச்சு. பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கணும். இது கூட கால் கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு செய்கிறது பிடிக்காது அப்படின்னா சர்க்கரை தண்ணியை கொதிய வைக்கும் போதே தேங்காயை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்னேகால் கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சர்க்கரை நல்லா கரையணும். பாகுபதம் பார்க்க தேவையில்லை. வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும், அதை வடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சூடுபடுத்துகிறோம். ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்க வெல்லத்தில் கல்மண் தூசி இல்லை அப்படின்னா நல்லா கரைச்சிட்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா மாவை சேர்த்துக்கலாம். நான் உருண்டை வெல்லம் எடுத்திருக்கனால அதில் கல்மண் தூசி இருக்கும். இந்த மாதிரி வடிச்சுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டியில் வடிச்சு எடுத்துக்கலாம். வெள்ளை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கடாயில் சேர்த்துடணும்.
நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா மாவை சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. வறுத்து வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுறணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மாவை சேர்த்துக்கங்க. வெள்ளை தண்ணியை கொதிய வச்சுட்டு மாவை சேர்த்து கொழுக்கட்டை செய்கிறப்ப எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பளவு மாவுக்கு ஒன்னே கால் கப்பளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். மாவில் தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். இது கூட வறுத்து வச்சிருக்க தேங்காயை சேர்த்துக்கணும். தேங்காயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுறணும். ஹை ஃப்ளேமில் வச்சு மாவை சேர்த்தோம்னா சீக்கிரமாகவே தண்ணி வத்திரும். நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணியிலேயே மாவு நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்பவே டேஸ்டான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. கடாயில் ஒட்டாமல் மாவு நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மாவு கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ இறக்கி வச்சிடணும். மாவு ஆறி மிதமான சூட்டில் இருக்கு. இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். ஒரு கப்பளவு மாவுல பத்து பன்னெண்டு கொழுக்கட்டை வந்துச்சு. கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கலாம். எந்தளவு உங்களுக்கு கொழுக்கட்டை பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொழுக்கட்டையை பிடிச்சுக்கோங்க. கொஞ்சமாக கையில் மாவள்ளி நல்லா உருட்டிட்டு லைட்டாக அழுத்தி பிடிச்சோம்னா இப்போ நமக்கு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு.
கொழுக்கட்டை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கோங்க. பிடி கொழுக்கட்டை போலவும் கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உருண்டை ஷேப்லையும் கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். இட்லி தட்டில் இட்லி துணி போட்டு தான் நான் கொழுக்கட்டையை வேக வச்சு எடுக்க போகிறேன். இட்லி தட்டு மேலே காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு அது மேலே நாம் பிடிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். ஒரு தட்டுலேயே எல்லா கொழுக்கட்டையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டை தட்டை உள்ளே வச்சிடணும். ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷமாக கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. சூடான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரின் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.